நைட்லாம் தூங்கவே இல்லை, பயங்கர எதிர்பார்ப்போட வந்திருக்கோம். பயங்கரமாக ஹிட் ஆகும்.
நான் தலை ஃபேன் தான், ஆனால் chiyaan vikram ரொம்ப பிடிக்கும், அதனால படம் பார்க்க வந்திருக்கேன்.
தலை விக் chiyaan vikram நடிக்கிற sketch படம் பயங்கரமாக ஓடுன்னு எதிர்பார்க்குறோம். பொங்கலுக்கு பயங்கரமாக கூட்டம் அள்ளும்.
vikram நல்ல ஸ்பெஷல் தான். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து இருமுகன் வந்தது, பெரிய ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒன் ஒன் இயர் கழிச்சு இதான் வருது. எனக்கு தெரிஞ்சு vikram நடிச்சாலே ஸ்பெஷலாக இருக்கும். அதே பொங்கலுக்கு வந்து இதான் பெரிய ஹிட் ஆகும்னு எதிர்பார்க்குறோம்.
ஸ்பெஷல் ஷோ வந்திருக்கும். அந்த மாதிரி sketch கண்டிப்பாக கமர்ஷியல் படம். ரொம்ப நாள் கழிச்சு vikram வந்து நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம்.
அவர் படம் ஆக்டிங்க்கு பயங்கரமாக இருக்கும். நம்ம ஸ்கோப்பு அதை சொல்லவே தேவையில்ல. இது கமர்ஷியல் படம். இந்த படம் சக்ஸஸ் ஆகணும்னு வேண்டிகிட்டு இருக்கோம்.
ஆக்சுவலாக இந்த படத்தை நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
vikram சார் படம் வருது, பொங்கலுக்கு பெரிய பூஸ்ட் தான். பொங்கலை நாங்கள் வந்து vikram சார் படத்தோட செலிப்ரேட் பண்ணுறோம்.
தெரிக்க விடும்.
வெயிட்டிங் எதிர்பார்த்துருக்கோம், பார்க்கலாம்.
எதிர்பார்க்குறோம் bro.
Waiting for sketch.
Good good response.
வாட்சிங்
Chiyaan Chiyaan
பயங்கரமாக இருக்குது, பார்ப்போம்.
ஹை எக்ஸ்பெக்டேஷன் தான்.
விக்ரம்காக படத்துக்கு போகிறோம்.
எதிர்பார்ப்பு நல்லா இருக்கு.
அடுத்த தூள் மாதிரி இருக்கும். எனக்கு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு தூள், அதே மாதிரி இதுவும் நல்லா இருக்கும் பார்க்கலாம்.
செம்மையாக இருக்கார் பார்க்கறதுக்கு, லுக்கு நல்லா இருக்காரு. ஃபைட் சீன்லாம் செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
I expecting more from Chiyaan. அந்த சிம்பு ஃபேனாக விஜய் சந்திரக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்கு.
நான் die hard Vikram fan. After Gemini sketch will be like that, I think so.
Confirm mass. சூப்பராக இருக்கும்.
செம்ம எதிர்பார்ப்பு, படம் சூப்பராக இருக்கும்.
வெயிட் பண்ணி தலை படத்துக்கு போகிறோம், பார்க்கலாம் எப்படி இருக்கு.
எக்ஸைட்டட். படம் நூறு நாள் ஓடும்.
கண்டிப்பாக நல்லா இருக்கும் சார். எல்லாம் எல்லா படம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்ப்போம். கண்டிப்பாக இந்த படம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். தலைவர் படம் என்றைக்குமே நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக நல்லா இருக்கும், போய் பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கும் படம்.
தலைவர் படம் எப்பயுமே ஃபஸ்ட் ஷோ ஃபஸ்ட் ஷோ தான், செம்மையாக இருக்கும்.
vikram படம் ஆல்வேஸ் பெஸ்ட்டு தான், அதை அடிச்சுக்க எதுவுமே கிடையாது. தானா சேர்ந்த கூட்டத்தை விட sketch பயங்கரமாக வரும்.
sketch பொங்கல் எதிர்பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக வெற்றி அடையணும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கேன் சியான் விக்ரமோட ரசிகன்.
சியான் மாஸ் பண்ணுறோம் நம்ம இன்னைக்கு.
படம் மாசாக இருக்குன்னு பார்க்குறேன் சார்.
விஜய் ஃபேன் நான். vikram படம் வந்து எப்படி இருக்குது, எப்போவுமே யூனிவர்சல் ஃபேன் நான். vikram எல்லாருமே ஃபேனாக இருப்பாங்க. பட் ஆனால் இந்த படம் வந்து ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்பெக்டேஷனோட உள்ளே போகிறோம்.
பொங்கல் செலிப்ரேஷன் sketch செலிப்ரேஷன் தான் பயங்கரம்.